திமுக பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நம்மிடையே தற்போது பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு சிவப்பிரியன் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் திரு சிவப்பிரியன்.
வணக்கம்.
தற்போது சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக 27 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மத்திய அரசுக்கு எதிராகவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. எப்படி பார்க்குறீங்க இதை?
இல்ல, அதாவது திமுக வந்து இந்த பொதுக்குழுவில் தேர்தலுக்கு வந்து ஆயத்தமான பொதுக்குழுவாக தான் இதை பார்க்க வேண்டும். அதாவது 200 இடங்கள், 234இல் 200 இடங்கள் நாங்கள் வெற்றி பெற்று ஆக வேண்டும். அதில் எந்த ஒரு சமரசத்திற்கும் இடமில்லை என்று முதலமைச்சர் அவர்களே பலமுறை அறிவித்திருக்கிறார். அதற்கான ஆயத்த பணிகளில் திமுக வந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில தான் இதை எல்லாத்தையுமே நீங்க பார்க்க வேண்டியதா இருக்கு. மத்திய அரசுக்கு எதிரான தீர்மானங்கள் கூட தேர்தல் யுக்தியாக தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் மத்திய அரசு பாஜக எதிர்ப்பை எவ்வளவு தூரம் அறுவடை செய்ய முடியுமோ அவ்வளவு தூரம் அறுவடை செய்து கொண்டிருக்கிறது திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும். அந்த வகையில் 200 இடங்கள் வேணும்னும் போது அப்ப என்னென்ன பண்ணணும்? ஏன்னா இப்ப சேலஞ்சஸ் வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஒன்னா வரும்போது அதுல தேமுதிக பாமக போன்ற கட்சிகள் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கும்போது திமுக வந்து அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் கூட அந்த அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கிற அலையன்ஸை எப்படி வந்து நீங்க வந்து ஒரு வின்னபிள் ஃபேக்டரா அதை கண்டினியூ பண்றது அப்படிங்கிற யுக்தி தான் இதெல்லாம் கொண்டு வருது. ஸோ அப்ப என்னன்னா நீங்க வந்து பூத்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்கிறது முழுக்க முழுக்க இது பெப்டாக்கா தான் நான் பாக்குறேன். தொண்டர்களை, அதாவது பொதுக்குழு உறுப்பினர்கள், தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளை வந்து தேர்தலுக்கு தயார்படுத்தும் நோக்கம்தான் இந்த பொதுக்குழுவினுடைய நோக்கமாக இருக்கிறது. இன்னும் ஒரு வருடம் கூட
200 இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்கிற இலக்கு ஒரு பக்கம், அதே போல இந்த தீர்மானங்கள் மூலமாக தேர்தல் களத்தில் என்ன வியூகத்தை முன்வைக்கப் போகிறார்கள் என்பதும் வெளிப்படுகிறதா?
இல்ல, தேர்தல் கூட தான், தேர்தலுக்காக தான் இந்த பொதுக்குழு கூட்டமே. தேர்தலில் நீங்கள் என்ன என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்துக்கு தான் இது போன்ற பொதுக்குழுக்கள்லாம் கூட்டப்பட்டு அதுல வந்து அதிகப்படியான ஆட்கள் அழைக்கப்படுகிறார்கள். அதுக்கெல்லாம் தேர்தல் தான். இப்ப கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே முதலமைச்சர் வந்து கிட்டத்தட்ட ஆகஸ்ட் செப்டம்பரோ நவம்பர்லயோ வந்து மாவட்டம் வாரியாக செல்ல ஆரம்பித்தார். அந்த எவ்ரி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு இன்ஸ்பெக்ஷன் மாதிரி. அதுவே என்னை பொறுத்தவரையில் தேர்தல் பிரச்சாரமாக தான் நான் பார்க்கிறேன். அவர் மாவட்டங்களுக்கு செல்கிறார், அரசாங்க பணிகளில் ஈடுபடுகிறார், தலைமைச் செயலாளர் செல்கிறார். இரவு நேரங்களில் அல்லது மறுநாள் வந்து முதலமைச்சர் வந்து கட்சி தொண்டர்களை சந்திக்கிறார், கட்சி நிர்வாகிகளிடம் பேசுகிறார். ஸோ போற மாவட்டங்கள்லாம் கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டு என்னென்ன விவரங்கள் இருக்கின்றன, என்னென்ன நாம பண்ணணுங்கிற விஷயங்களை கேட்கும் பொழுது அது எல்லாமே கட்சி பணிதான். கிட்டத்தட்ட கடந்த ஜூலையிலே வந்து தேர்தலுக்கான நாடாளுமன்ற மன்னிக்கணும் சட்டமன்ற தேர்தலுக்கான ஒருங்கிணைப்பு குழுவை அமைத்து விட்டார்கள். இப்போ மாநிலத்தை 8 மண்டலமாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு மூத்த தலைவரை நிர்வாகியாக இன்சார்ஜா போட்டிருக்கிறாங்க. இதெல்லாமே தேர்தல் யுக்தி தான். தேர்தல் வேலைகளை திமுக எல்லா கட்சிகளுக்கும் முன்னரே ஆரம்பித்து விட்டது.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு சிவப்பிரியன்.